பசியை போக்குறதுல சகோதர சகோதரிகள் கொடுக்குற உதவியை கொண்டு வந்து அவங்கள்ட்ட சேர்க்கறதுல இருப்போம். இதுதான் எங்களோட பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தோட பணி. இந்த பணிக்கு இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. எவ்வளோ பெரிய வேலைகளை விட்டுட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் சொன்னால், அது வந்து பசியோட அருமை தெரிஞ்சதுனால அந்த பசியில் யாரும் இருக்கக்கூடாது. அதே போல் வயதானவங்களை யாரும் கைவிடாதீங்க, தயவுசெய்து சொல்கிறோம். பெற்றவங்களை, தாய்களை, அம்மாவை, அப்பாவை சீன்னு கூட சொல்லிடாதீங்க, அவங்களை கைவிட்டுடாதீங்க. அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. நேசிங்க, வயசானவங்களை நேசிங்க, முதியோர்களை நேசிங்க, பெற்றோர்களை நேசிங்க சொல்லி அன்போட கேட்டுக்கொள்கிறோம்.
நமக்கு இன்று நமக்கு மதியம் உணவளிப்பவர் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் சமூக சேவை அனைவரையும் நலமுடனும் வளமுடனும் எல்லா செல்வங்களும் பெற்று நீண்ட ஆயுளுடன் பல்லாண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம்.
இன்று நமக்கு மதியம் உணவளிப்பவர் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்க சமூக சேவை அனைவரையும் நலமுடனும் வளமுடனும் எல்லா செல்வங்களும் பெற்று நீண்ட ஆயுளுடன் பல்லாண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நன்றி.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. இதுக்கு பொருளாதாரம் அளித்த சகோதரிக்கு மனதார இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். அவர்கள் குடும்பத்தாருக்கும் பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைக்கி 50 நபர்களுக்கு போல ஏழை மக்களை தேடி சென்று உணவு வழங்கப்பட்டது. எல்லா புகழும் இறைவனுக்கே. அவங்க முகத்தில் நாங்கள் மகிழ்ச்சியை பார்த்தோம். அந்த மகிழ்ச்சி சகோதரிகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தை நம்பி நீங்கள் கொடுக்குறீங்க, நாங்கள் கொண்டு கொடுக்குறோம். அவங்க முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்குறோம். அந்த மகிழ்ச்சி எங்களுக்கு ஒரு உண்மையாலுமே எங்களுக்கு ஒரு ஒரு புல்லரிப்பாக தான் இருக்குது. உண்மையாலுமே இறைவன் தான் மிகப்பெரிய மிகப்பெரிய அருள்கொடையாளன். இறைவன் தான் மிகப்பெரிய அருள்கொடையாளன். ஏன்னா இந்த வாய்ப்பை எங்களுக்கு வழங்கி கொடுக்குறதே இறைவன் தான். இந்த இறைவனுக்கு நாங்கள் முதல்ல நன்றி செலுத்துகிறோம், நன்றி சொல்கிறோம். இன்னும் எண்ணற்ற சமுதாய பணிகள் செய்து கொண்டே இருப்போம். இறைவன் நாடினால், இறைவன் எங்களுக்கு வாய்ப்பளித்தால், சகோதர சகோதரிகள் பொருளாதாரம் அளித்தால் இன்னும் எண்ணற்ற சமுதாய பணிகள், இன்னும் பசி போக்கும் திட்டமாக இருக்கட்டும். எல்லா விஷயங்களையும் இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் ஒருபோதும் பின்வாங்காது. இறைவனோட அருளால் இந்த வாய்ப்பை எங்களுக்கான வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு நன்மைகள் செய்வதிலையும் நன்மை செய்வதிலையும் தொடர்ந்து நாங்கள் முன்னேறிக்கொண்டே இருப்போம். இறைவன் அருள்கொடையால். சகோதர சகோதரிகளுக்கு மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு மனதார பிரார்த்தனைகள், பிரார்த்தனைகள்.